மலைகளின் அரசன் சொல்லக்கூடிய ஏற்காட்டில் சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் நீங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு கூட போனீங்கன்னா ஏற்காடை சும்மா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி கிளைமேட் இருக்குங்க. நீங்கள் ஏற்காடுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட போகிறீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கான பர்ஃபெக்ட் லொக்கேஷன் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா வெற்றிவேலன். Sky view resort, sixer cottage, குருவில்லா, இது மூணுமே வந்து ஒரு 20 20 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. ஒரு ஃபேமிலியாக வந்து அங்கே தங்கிக்கலாம். பேச்சுலராக வந்து எங்கே யாருக்கு எங்கே பிடிக்குதோ அந்த மாதிரி ஒரு அகாமடேஷன் நம்ம பண்ணுறோம். ரொம்ப சிறப்பான இடம். உணவு, நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கான வாகனம், அப்புறம் சஃபாரி ரைடு, ஸ்பா, அனைத்து வசதிகளும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு கைடு வேணாலும் நாங்கள் தயார் பண்ணி ஒரு ஆள் அனுப்புவோம். உங்களை சுற்றி காமிச்சு கொண்டு வர்றதுக்கு அது அத்தனை வசதிகளும் செய்து தரப்படும். மகிழ்ச்சியாக சந்தோஷமா ஒரு நாள் அத்தனை கவலைகளையும் மறந்து மகிழ்ச்சியாக குடும்பத்தோட குதூகலிக்கணும்னா வாங்க நம்ம ஸ்கை வியூ ரெசார்ட், குருவில்லா. ஒட்டுமொத்தமாக நம்மளோட கம்பெனி பேர் Yercaud Chill Stay. டூரிசம் போனால் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கணும்னு, எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும்னு விரும்புவோமோ அதை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறோம். வாங்க, எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி.
விழுப்புரத்துலேருந்து ஒரு 5 பேர் ஏற்காடு டூருக்கு வந்தோம். நம்ம நண்பர் வந்து விழுப்புரத்தில் நம்ம ஃப்ரெண்டு வெற்றி ஒருத்தர் இருந்தார். அவருடைய இதில் தான் ஸ்கை வியூ ரிசார்ட்டில் தங்கியிருக்கோம். அந்த ஸ்கை வியூ ரிசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து அட்டகாசமாக இருக்கும். அந்த மேலே அந்த வியூ, அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை வியூலேருந்து அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகும். மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அந்த இடம். அது வந்து இந்த ஏற்காடுலேயே வந்து நம்ம நண்பர் வெற்றி அவருடைய ரிசார்ட்டில் தான் வந்து அது நல்ல ஃபுல் வியூ வந்து நல்லா ரீச் ஆகும். ரிசார்ட் வந்து நல்ல ஒரு லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன் இருக்குது. ரெண்டாவது ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்டு, கார் பார்க்கிங்கு எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு தடவை வந்து எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, நாங்கள் அந்த இதில் உங்களுக்கு கொடுக்குறோம், அந்த அட்ரஸை கொடுக்குறோம், வந்து இங்கே ஸ்டே பண்ணுங்கள். ஊட்டி கொடைக்கானலை விட இந்த ஏற்காடு வந்து பியூட்டிஃபுல், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் அவசியம் வந்து இந்த இடத்த வந்து பார்த்து என்ஜாய் பண்ண மாதிரி உங்கள் எல்லாரும் அனைவரும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் சென்னை விழுப்புரத்துல இருந்து வரீங்கன்னா இந்த ரெசார்ட்டுக்கு குப்பனூர் வழியாகவும் வரலாம். ரெசார்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே டர்ஃப் அண்ட் ஃபுட் கோர்ட்டும் அமைஞ்சிருக்குங்க. லேக்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க இந்த ரெசார்ட் அமைஞ்சிருக்கு. ரெசார்ட் நியர்பைல பார்த்தீங்கன்னா sky park, Peeko park, pagoda point இப்படி எக்கச்சக்கமான டூரிஸ்ட் பிளேஸை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நீங்கள் உங்கள் ட்ரிப்பை சேஃப் அண்ட் ஹாப்பியாக என்ஜாய் பண்ண ஏற்காடு சில் ஸ்டேவை கான்டாக்ட் பண்ணுங்கள்.